Hey hello guys, welcome back to our channel. எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாரும் இல்லை, சில பேர் பார்த்துருக்கலாம், யாருக்கு தெரியும். பண்ணது நியூஸ்லலாம் போட்டிருப்பாங்க, பஞ்சாப்ல வந்து வெள்ளம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்க, ஒரு வாரம் ஆச்சு, மழையே நிற்காம பேஞ்சிக்கிட்டே இருக்கு. இங்கே வந்து நிறைய பேரோட வீடு வந்து மண்ணில் கட்டி இருக்கிறதுனால அவங்க வீடெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இடியுது. என் பக்கத்து வீட்டிலே வந்து இடிஞ்சிருச்சு நேற்று. எங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது அவங்க வந்து அவங்க தவிக்கிறத பார்த்துட்டு. இங்கே வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க நிறைய பேர். சில இடத்துல வந்து மாடுலாம் சங்கிலியால் கட்டி போட்டு தண்ணி வந்து உடனே வேகமாக வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவங்க உயிரை காப்பாற்ற அவங்க ஓடிட்டாங்க. அந்த மாடை வந்து அப்படியே கட்டிட்டு விட்டுட்டாங்க போல. அந்த மாடுங்க வந்து அப்படியே செத்து போச்சு. அது சொல்லும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருந்தது. நிறைய பேர் வயல்ல வந்து தண்ணி போயிடுச்சு. அவங்க அழுறத பார்க்கும்போது எனக்கே அழுகையா வந்தது. அதாவது கடவுளுக்கு இதுவா நாங்க வந்து சேஃபா இருக்கோம். இங்க வந்து தண்ணி வரல, ஏன்னா நாங்க வந்து மேட்ல இருக்கோன்றதுனால இங்க தண்ணி வரல. நாங்க சேஃபா தான் இருக்கோம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி, என் ஃப்ரெண்ட்ஸு, எங்க அம்மா, எங்க அக்காலாம் வந்து ஃபோன் பண்ணி நீ நல்லா இருக்கியா, நாங்க வந்து நியூஸ்ல பார்த்தோம், எப்படி இருக்க, என்ன இருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப thanks என்னை பத்தி வந்து நினைச்சதுக்கு. நாங்க வந்து க சேஃபா இருக்கோம். பட் மற்ற இடத்துல எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள தண்ணி போய் வீடெல்லாம் இடிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கெல்லாம் ப்ரே பண்றேன், எல்லாருமே சேஃபா இருக்கணும்னு.
இப்போ எமர்ஜென்சியா ஆர்மிலாம் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஹெலிகாப்டர்லாம் வச்சு அவங்களெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. அவங்க போனதுக்கு அப்புறம் வந்து அந்த வீடு இடியும் போது அப்படி மனசு படபடன்னு இருந்தது. தியா அதை பார்த்துட்டு அழுகுறா, அம்மா நம்மளும் இப்படி ஆயிடுவோமான்னு. அப்படிலாம் ஆக மாட்டோம். நான் வந்து கடவுள் வேண்டிக்கிறேன் எல்லாருமே நல்லா இருக்கணும்.
இவளுக்கு ஸ்கூலே ஒன் வீக்கா க்ளோஸா இருக்கு.
ஆஹ் இவ எப்ப தெரியுமா லாஸ்டா போனா, வியாழக்கிழமை, போன வாரம் வியாழக்கிழமை போனா, இப்ப வந்து ஞாயிற்றுக்கிழமை. இது தேர்ட்டி ஒன்னு.
இந்த வாரம் ஃபுல்லாவே போகல.
ஆமா, வாரம் ஃபுல்லாவே போல. நாளைக்கும் லீவு விட்டுட்டாங்க. இப்பவே மெசேஜ் வந்துச்சு அவளுக்கு. ஏன்னா மழையே நிக்கல, பேஞ்சுக்கிட்டே இருக்கு, வெள்ளம் வந்து நிக்கவே இல்லை. எங்க பார்த்தாலும் வெள்ளம் அதிகமா இருக்கு.
இவளுக்கு இதுக்கே Quarterly exam.
ஆமா, அந்த அந்த எக்ஸாம் வந்து இப்போ வந்து தள்ளி போட்டிருக்காங்க இவங்க, அந்த குவார்டர்லி எக்ஸாம்ன்றதுனால. இவளுக்கு வந்து ஆஃப் டே வைக்கிறது இப்போ வந்து ஃபுல் டே வச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு எக்ஸாம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்களுக்கு என்னன்னு தெரில. பட் நாங்க எல்லாருமே சேஃபா இருக்கோம். இதுக்கப்புறம் அங்க மழை பெய்தா இல்லையான்னு தெரியல. அங்க எப்போ மழை?
அங்க டிசம்பர் மாசம் தான் மழை பெய்யும்.
இங்க வந்து இப்போ என்ன ஆகஸ்ட் தானே நடக்குது, நாளைக்கு செப்டம்பர் ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்க மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. இதுக்கப்புறம் இங்க வந்து குளிர்காலம் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆக போகுது.
குளிர் ஸ்டார்ட் ஆக போகுது.
வெளியே நாங்க வரதுல ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆஹ் நீங்க பாத்துப்பீங்க, நேத்து வந்து கொஞ்சம் மழை கம்மியா இருந்ததுனால நாங்க, நேத்து இல்ல முந்தா நேத்து தானே, ஆஹ் முந்தா நேத்து நாங்க மழை கம்மியா இருந்ததுனால வெளியே போயிட்டு வந்தோம்.
ஆமா,
அப்பவே வந்து நாங்க வர்றதுக்குள்ள இருட்டாயி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு நைட்டு ஃபுல்லா. இப்போ வரைக்குமே அந்த மழை நிக்கவே இல்லை, எப்படி பெஞ்சிட்டே இருக்கு பாருங்களேன். இது வந்து இந்த வீடும் மண்ணு வீடு தான். இது வந்து சந்து இருக்குல்ல, இந்த சந்து ஃபுல்லாவே மண்ணால கட்டின வீடு தான்.
எல்லா செவரும் இடிகிற மாதிரி இருக்கு.
எல்லா செவரும் இடிஞ்சு விழுது. நான் உங்களுக்கு காட்டுறேன். அங்க காட்டணுமா நம்ம?
அங்க ஒரு வீ அங்க ஒரு செவுரு வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இவங்க வீட்லயே இடிஞ்சு விழுந்துருச்சு. அந்த அந்த பக்கம் ஒரு என்னது பழைய வீடு இருக்கும், அதுவும் இடிஞ்சு விழுந்துருச்சு. அது பார்க்கும்போது தான் திக்கு திக்குன்னு இருக்கு. குழந்தைய வெளியே அனுப்பவே வந்து பயமா இருக்கு. ஏன்னா எல்லா பக்கமும் மண்ணு வீடு, இதுவும் மண்ணு வீடு தான். அதனாலே எங்களுக்கு வந்து பயமா இருக்கு. நான் தியாவை ஒரு வாரம் ஆயிடுச்சு வெளியவே விடுறதில்ல. மழை நிற்கும் போது கொஞ்ச நேரம் இங்க விளையாடிக்கிறது, வேற எங்கேயும் விடுறதே இல்லை. ஸோ ஆமா, இப்போ வந்து ஸ்கூட்டர் வாங்கியிருக்கோம், அதுவும் ஓட்டிட்டு உட்காந்துருப்பா இவ.
இதோ இங்க சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பா.
அல்லதியா ஒரு நாள் வீடியோ, ஐ மீன் அந்த வீடியோ நான் கிளிப்லாம் போடுறேன் பாருங்க. அந்த கிளிப்பு பார்த்துட்டு ரீல்ஸ்ல பார்த்துட்டு இவ பயப்படுறா, அப்பா
அழுதுட்டு இருந்தா வந்து, அப்பா இங்கெல்லாம் தண்ணி வராது இல்ல. தியா எப்படி கேட்ட?
எனக்கு ஒன்றும் ஆயிடாது இல்ல.
எப்படி கேட்ட? எப்படி கேட்ட?
இப்ப வெக்கப்படுறா, அவ வெக்கப்படுறாள்ல. ஆமா வெக்கப்படுறா. நாங்க எல்லாருமே சேஃபா தான் இருக்கோம்.
சரி மழை பெய்யுது.
ஆமா இப்ப நாங்க வந்து உள்ள போறோம். Bye guys. ஆ இன்னும் வீடியோ இருக்கு, பாத்துட்டு போங்க.
Bye.
ਰੁੜ ਜੀਏ ਨਾਲ ਹੀ ਚਾਚਾ, ਰੁੜ ਜੀਏ, ਕੀ ਕਰੀਏ, ਰੁੜ ਜੀਏ ਨਾਲ ਹੀ। ਸਾਰਾ ਟੁੱਟ ਗਿਆ ਓਏ ਅਗਲੇ ਸਿਰਿਓਂ ਵੀ। ਪਰੇ ਜੋ ਪਾੜ ਗਿਆ, ਉਹ ਪਾੜ ਗਿਆ, ਇੱਧਰ ਪਾਣੀ ਆ ਗਿਆ ਓਏ, ਦੂਜੇ ਪਾਸੇ ਲੰਘ ਗਿਆ ਪਾਣੀ। ਓਏ ਰੱਬਾ, ਹਾਏ ਪਾਣੀ ਲੰਘ ਗਿਆ, ਉਹ ਪਰੇ ਲਾ ਵਾੜ ਟੁੱਟ ਗਿਆ। ਵਾਹਿਗੁਰੂ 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 ਨੇ ਸਾਡਾ ਚੰਗੀ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਵਾਹਿਗੁਰੂ ਨੇ ਸਾਡਾ ਚੰਗੀ ਨਹੀਂ।
Hi guys, good morning.
காலையிலே ஆரம்பிச்சுட்டா இவ. ரெண்டு நாளா காலையில ஆறு மணிக்கு எழுந்து சைக்கிள் ஓட்ட வரா. இல்லதியா? இருக்கு என் மேல ஏத்திடுவியா?
நான் உங்ககிட்ட தான் இருக்க மாட்டேன், இப்படி போயிடுவேன்.
ஓஹோ, சைட்ல போயிடுவியா?
ஆ,
நாச என்ன பண்றா?
நான் சும்மா இன்னும் தூங்கிட்டே இருக்கா.
தூங்கிட்டே இருக்காளா?
ஆ,
சரி போய் வீ ம் தியா கொஞ்சம் கொஞ்சமா பயம் இல்லாம ரோட்ல சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சிட்டா.
சில தூங்கிட்டு இருக்கா.
இல்ல தியா?
ஆ,
ஓட்டி காட்டு, நான் காட்டுறேன்.
இங்க பாருங்க எப்படி இருக்கு காலையிலே. ம் மழை பெய்யுதுன்னு இவளுக்கு
சைடுல போயிடு.
ஏத்திடுவியா?
தியாவோட ஃப்ரெண்டுக்கு பர்த்டேன்றதுனால நாங்க கிஃப்ட் வாங்க வந்தோம். அங்க இவளோட செட்டை தாங்க முடியல. எனக்கு அது வாங்கி கொடு இது வாங்கி கொடுன்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணிட்டே இருந்தா. நாங்க ஒரு வழியா தேடி பிடிச்சி ஒரு கிஃப்டை வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்ச நாள்ல இன்னொரு பொண்ணுக்கும் பர்த்டே வர்றதுனால அவளுக்கும் சேர்த்தே வாங்கியிருக்கோம்.
பாப்பா
Peppa Pig.
அவன் இந்த பையன் இருக்கான்ல, இந்த பொண்ணாமா? இல்ல இல்ல பையன் தானா? இல்ல பொண்ணா? தியா இங்க எடுத்துட்டு வா, இத அவளுக்கு எடுத்து கொடுத்து இத வச்சுக்கோ அப்படின்னு சொல்றான் அவன்.
मैनू लेना।
துஜ்ஜா லேலா தியா कोई और देखலாம்.
ਇਹ ਅਗਲੀ ਅਗਲੀ ਵਾਰੀ ਲੈ ਲਈਏ
हाँ வேற ஏதாவது
नहीं
ਹੈ।
பாரு, வேற ஏதாவது நல்லதா சின்னதா இருநூறு ரூபாய் நூறு ரூபாயில பாரு. கடையில இருந்த ஒரு பையன் கூட என்னென்ன பண்ணிட்டு இருக்கான்னு நீங்களே பாருங்களேன்.
ਕਈ ਨਾ ਜਿੱਧਰ ਟ੍ਰੇਨ ਜਿਹਾ ਚੱਲਦਾ ਨਹੀਂ, ਟਰੈਕ ਵਾਲਾ
नहीं चला रे
ਕਿੰਨੇ ਦਾ ਆ?
தியா இப்ப வந்து அவ ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு போக போறா.
ਇਹਨਾਂ ਦਾ ਆ।
அக்கா காட்டுனா என்ன?
போ, நீ முன்னாடி போ, அப்பதானே நான் எடுப்பேன். சந்தீபம் கூப்பிட்டு போறான். இப்பதான் நாங்க வந்து இறங்கணுமே இல்ல, இறங்குன உடனே போறோம்.
ஆமா,
போனதே இந்த கிஃப்ட் வாங்குறதுக்கு தான். தியா கிஃப்ட் எடுத்துட்டு போய் கொடுத்ததும் அவ செம்ம ஹாப்பி ஆகிட்டா. அதை பார்த்ததும் சின்ன பையன் எனக்கும் கூடன்னு புடுங்க ஆரம்பிச்சுட்டான். என்னதான் ஆனாலும் இந்த சின்ன பசங்க சண்டையை நிறுத்தவே முடியாதுங்க. அவ நான் இப்பவே பிரிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்கேயே அன்பாக்சிங்கும் பண்ணிட்டா. அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்க பர்ஸ் தான் வாங்கிட்டு வந்தோம். அதை அவ கலட்டியே வைக்கல. அவங்க அம்மா சொன்னாங்க வெளியே போனா யூஸ் பண்ணலாம் வெய்யி வெய்யின்னு. அவ கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்க சாப்பிட்டுலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கும் வந்துட்டோம். தியா அங்க அழுது புரண்டு வந்து ஸ்கூட்டர் வாங்கினான்.
நான் நல்லா பண்ணலன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
அது குழந்தைங்க எல்லாருமே சண்டை போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. தியா யாருக்குமே கொடுக்க மாட்டா அவ பொருளை மட்டும். இங்க வந்து பார்த்தா யாருக்கும் கொடுக்காம அவ மட்டும் தனியா விளையாடிட்டு இருந்தா. அழுகவும் செஞ்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அவளை சமாளிச்சு நாங்க என்னது திரும்பி அவளை ஓட்ட வச்சோம். எல்லாருமே ஒரு ரவுண்டு கொடுத்தோம். சின்ன பையன் அவனால நிக்கவே முடியல ஒழுங்கா. அவன் ஓட்டுருவேன்னு சொல்லிட்டு அழுதுட்டே இருந்தான். அதுக்கப்புறம் இந்த பொண்ணு போய் முட்டிக்கிட்டா. செம சிரிப்பா இருந்தது. ஸோ எங்களோட டே இப்படிதான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. Bye guys.